பாவங்க ரிஷப் பண்ட் அவசப்படுறண்டாச்சாரி அப்படின்ற மாதிரி 27 கோடி போட்டு அவரை எடுத்து எந்த மேட்சும் அவரால் விளையாட முடியல. என்ன ப்ரெஷர்னு சொல்ல, உள்ள வந்தாலே பார்த்தீங்கன்னா தலையை வந்து காலில் சுடுதண்ணி ஊத்துன மாதிரி செம்ம கோவமா இருக்காப்புல, கத்துறாப்புல. இன்னைக்கு பார்க்கும்போது கூட ரொம்ப பாவமா இருந்துச்சு. பேட்டை தூக்கி அங்கிட்ட அடிக்கிறாரு, பவுலர் தலைமையில விழுந்துரும் போல இருக்கு, அப்படி ஒரு அவுட் ஆகுறாரு. இந்த சீசன்ல ஒரு சீசன் ஒரே ஒரு மேட்ச் மட்டும்தான் சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா ஃபார்ம்ல இல்லாதவங்களாம் எங்க கூட வந்து ஃபார்ம்ல வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களா, அவங்க கூட மட்டும்தான் ஒரு 45 பாலுக்கு ஒரு 60 அடிச்சாருன்னு நினைக்கிறேன். எல்லா மேட்ச்லையும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டிஜிட் தான். பார்க்கவே ரொம்பவே பாவமாக இருக்கு. இன்னைக்கு மீண்டும் ஒரு தோல்வி, மீண்டும் மீண்டும் ஒரு தோல்வி. இன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல்லாகவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷியாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, நான் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். சஞ்சய் கோயங்கா எனக்கு இவன் தாயா வேணும், இவன் தாமல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் தலைகீழாகத்தான் குதிப்பேன். கேஎல் ராகுல்லாம் ஒரு பிளேயரா, அதாவது பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் அவரே எடுத்தாங்க அப்படின்ற மாதிரி பண்ணார். ஆனால் சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் அவர் தான் சூப்பராக ஆடியுமே கொடுத்தாரு. அப்படி இருக்கும்போது ரிஷப் பண்ட் எதுக்கு இவ்வளோ ஹை ப்ரைஸ் போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அது ஒரு மிகப்பெரிய ஒரு டிபேட்டாக போயிட்டு இருக்கு. சிஎஸ்கே கூட பார்த்தீங்கன்னா அவரை தான் ட்ரை பண்ணியிருக்காங்க. நாங்கள் ரெண்டு பேரை மட்டும் வச்சுக்கிட்டு எல்லாத்தையுமே வெளியில் விட்டுறோம், உங்களை எடுக்கிறோம், நீங்கள் வாங்க அப்படின்னு கேட்டதுக்கு ஹை ப்ரைஸ் போகலான்னு பார்த்தம்போது தான் பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் எனக்கு கேப்டன்சி வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. கேப்டன்சிக்கு ஆசைப்பட்டதுக்கு இப்படி ஆகணும் அப்படின்ற மாதிரி தலைவனை பார்க்கும்போது ரொம்பவே பாவமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். லிட்ரலி வந்து வருஷம் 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 ஐபிஎல் என்னன்னா ஹை ப்ரைஸில் ஒருத்தன் போயிட்டானாவே அவன் விளங்க மாட்டான், அவனுக்கு இந்த சீசன் விளங்காது அப்படின்னு சொல்லிட்டு காலங்காலமாக அது நடந்துகிட்டு இருக்கு. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட்டுக்கும் அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு இன்டென்ட் காமிக்கலாம், என்னென்னமோ பண்ணுறாரு, ஆனால் இன்னைக்கு முடியவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஃபைனலி வந்து பஞ்சாப் வந்து செகண்ட் பொசிஷன் போயிட்டாங்க, நசுக்கிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த ரிஷப் பண்ட் டாஸ் ஜெயிச்சுட்டு பவுலிங் எடுத்தாரு. பவுலிங் நீ எடுப்ப அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பஞ்சாப் வீரர்கள் வந்து அவரை வந்து கொளுத்திட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆரியா அன்னைக்கு டக் அவுட் ஆனது நமக்கு சந்தோஷமா இல்லை, அதிர்ச்சியா இருந்துச்சு. டேய் என்னடா அது, எப்போ இன்னைக்கு ஒரு 100 அடிக்கலையா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. 12 வருடங்கள் கழித்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப் வந்து தர்மசாலா இன்னைக்கு வந்து ஜெயிக்கிறாங்க ஹோம் மேட்ச்ல. அது பார்த்தீங்கன்னா அவர் அவுட் ஆகிட்டு போயிரு. அப்புறம் வந்து சிம்ரன் சிங் வந்து நான் இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு 100 போட்டிருக்க வேண்டியதை விட்டு கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்திக்கிட்டு இருந்தாரு. 91 ரன்கள் அடிச்சு தான் பார்த்தீங்கன்னா அவுட் ஆயினால கடைசி வரைக்கும் கிரீஸ்ல இருந்தார். அப்புறம் ஜோஸ் இங்கிலீஷாக இருக்கட்டும், அவர் ஒரு குரூசியல் இன்னிங்ஸ் ஆனார். அப்புறம் ஸ்ரேயஸ் ஐயர் என்னால் முடிஞ்ச ரன்னாக தேத்துனேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 45 அடிச்சாரு. நேகல் வதேரா வந்து எதிர்பார்த்தோம், அவர் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு 16 ரன்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அப்புறம் சசாந்த் சிங் ஃபினிஷர் நான் இருக்கும் போது நீங்கள் ஏன்டா கவலைப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மேட்ச்லையும் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஃபினிஷ் பண்ணி கொடுத்துறாரு, செம்மையாக பண்ணுறாரு. அப்புறம் ஸ்டாயினோஸ் வந்தார், என்னப்பா ஒரு 6 ஒரு 4 முடிச்சு விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே குரூசியல் இன்னிங்ஸை தேத்தி கொடுத்தாரு அப்படின்னே சொல்லலாம். அங்கே LSG side பார்க்கும்போது எல்லாரும் 60 50, இங்கிட்ட எல்லாம் 50 90 100 போட்டால் அங்கே 60 50 அவங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அதாவது சிங் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு 30 ரன்னு கொடுத்தாரு, இருந்தாலும் ஒரு 2 விக்கெட் எடுத்திருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மயங்க் அதை வந்து 60 ரன் இன்னைக்கு வந்து வாரி வழங்கினாரு அப்படின்னே சொல்லலாம். ஆவேஷ் கான் அவர் ஒரு 57 இன்னைக்கு போட்டிருந்தாரு. கடைசியில் பேட்டிங் அவர் தான் நின்றுக்கிட்டு இருந்தாரு. அப்புறம் திக்வேஷ் ராதி மட்டும் இன்னைக்கு ஒரு சைன் போட முடிஞ்சு ஒரு 2 விக்கெட் எடுத்து, அப்புறம் பிரின்ஸ் யாதவ் ஒரு 43 ரன்னை வாரி வழங்கி ஒரு விக்கெட் மட்டும் எடுத்திருந்தாரு. 236 ரன்கள் பார்த்தீங்கன்னா அடிச்சிட்டாங்க. அப்போவே ஒன் சைடாக தெரிஞ்சு போச்சு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு போல இருக்கு, என்ன பண்ண போறாங்க. நிக்கோலஸ் புரான் வந்து ஒரு 4 சிக்ஸ் அடிப்பார், 30ல் அவுட் ஆயிடுவாரு. மார்க்கம் வந்து மார்ஷ் ஏதாச்சும் பண்ணால் மட்டும்தான் உண்டு. அப்புறம் படோனி வந்து ஒரு 30+ ஆடிட்டு போயிடுவாரு, பந்த் வந்தோடனே அவுட் ஆயிடுவாரு, இப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் நம்ம நினச்சதை எதிர்பார்த்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. ஆனால் பண்ட்டுக்கு நம்ம நினச்சது அப்படியே தான் நடந்துகிட்டு இருக்கு. திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் வந்து அவுட் ஆகிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு வந்து LSG வந்து இவ்வளோ பெரிய இன்னிங்ஸ்ன்னு தெரிஞ்சவொடனே அவங்க வந்து கடையை மூடிட்டாங்க. ஓப்பனிங்கே வந்து மார்க்கம் வந்து 13 ரன்ல அவுட் ஆயிட்டாரு. அப்புறம் மார்ஷ் வந்து டக் அவுட், அவர் 0 அவுட்டு. அப்புறமேட்டு பூரனுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து LBW ஆச்சு, அவருக்குமே பார்த்தீங்கன்னா அவுட் ஆயிட்டார் 6 ரன்னுக்கு. ரிஷப் பண்ட் இன்னைக்கு ஒரு இன்டென்ட் இருக்க மாதிரி இருந்துச்சு, ஒரு 6 2 4லாம் அடிச்சாரு. தலைவன் ஃபார்முக்கு வரான் போல இருக்கு, இன்னைக்கு மேட்சை ஜெயிக்க வச்சிருவான் போல இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா தலைவன் பேட்டை தூக்கி எங்களுக்கு காவால தூக்கி போட்டு பார்த்தீங்கன்னா நான் கிளம்புறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ட்ரெஸ்ஸிங் ரூம்ல இன்னைக்கு வந்து இருக்கு சஞ்சய் 27 கோடியா இது பண்ண வச்சுட்டியாடா, நீ எல்லாம் நல்லா இருப்பியா, மனுஷன் ஜென்மம் தானா நீ எல்லாம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சஞ்சய் கங்கா திட்டியிருப்பாரு. உங்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்கும், RPSன்ற ஒரு டீம் இருந்துச்சு, எல்லாம் புனேக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க CSK ரசிகர்கள் எல்லாமே. ஏன்னா தலை இருக்காருன்னு சொல்லிட்டு, தலை கேப்டன்சி எல்லாம் வேணாம், ஸ்மித்தை போடு மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவராக இருக்கட்டும், KL ராகுல அந்த 4 லைன்ல நிற்க வச்சுக்கிட்டு என்ன பண்ணி வச்சிருக்கடா அப்படின்னு சொல்லிட்டு திட்டதா இருக்கணும், அவர் அழுதுருப்பாரு. அந்த சாபம்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்டை 27 கோடி எடுக்க வச்சு பின்வாங்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஆயுஷ் படோனி பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அவரை வந்து இன்னும் கொஞ்சம் ப்ரொமோட் கூட பண்ணலாம், நல்ல அவருக்கு ஃபியூச்சர் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு அவர் ஆடக்கூடிய ஷாட்டு எல்லாத்தையும் பார்க்கும்போது மேட்ச் கையை விட்டு போச்சுன்னு சொல்லிட்டு அந்த அவங்க டீம் நம்பினாலும் அவர் நம்பவே இல்லை. கடைசி வரைக்கும் கடைசி ஓவர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் போராடிட்டு இருந்தாரு. என்னைய பொறுத்த வரைக்கும் ஒரு 199 200 கிட்ட அடிச்சாங்க. ஒரு 20 ரன் 30 ரன் எக்ஸ்ட்ரா கொடுக்காம இருந்தால் இந்த பையனை ஜெயிக்க வச்சிருப்போம். அப்படி ஒரு பொட்டன்ஷியலும் உள்ள பிளேயர். பார்க்க வந்து தனுஷ் அவர்கள் தான் ஞாபகம் வர்றாரு. ஒல்லியா இருக்க என்னடா அப்படின்னு கேட்கும்போது நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிறிஸ் கெயில் வந்து எப்படி வந்து ஒரு இம்ப்ரெஸ் பண்ணுவாரோ, விராட் கோலி எப்படி இம்ப்ரெஸ் பண்ணுவாரோ, அந்த மாதிரி ரோஹித் சர்மா எப்படி இம்ப்ரெஸ் பண்ணுவாரோ, நான் பெரியவர்களை எதுக்கு மிகையாக சொல்கிறேன் அப்படின்னா அப்பேற்பட்ட ஜாம்பவான்கள்லாம் வந்து இருக்கும் போது பார்த்தீங்கன்னா ஆள் பார்க்க சிறுசா இருந்தாலும் ரொம்ப கடுசுடே அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ஷோ ஓட்டலாமலே அப்படின்ற மாதிரி ஷோ ஓட்டி காமிச்சிட்டு போயிட்டாரு. ஒரு கட்டத்தில் வந்து என்ன மேட்சை கீச்சை கொண்டு போயிடுவாரா அப்படின்ற ரேஞ்சில் வந்து அவரும் சமத்தும் வந்து அப்துல் சமத்தும் கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு 45 ரன்ல வந்து ஒரு 4 6 2 4 அடிச்சு அவர் அவுட் ஆயிட்டாரு. அவர் ஆவேஷ் கான் அதை கடைசியில் வந்து ஏதாச்சும் நான் பண்ணுமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கேப்புக்கு இப்போ போடாம பார்த்தீங்கன்னா ஒரு 19 ரன் 3 4 ஒரு 6 அடிச்சு பார்த்தீங்கன்னா ஷோ ஓட்டிக்கிட்டு இருந்தாரு. ஃபைனலாக பார்க்கும்போது 200 அடிப்பாங்கன்னு பார்த்தோம், ஒரு 199 பார்த்தீங்கன்னா 7 விக்கெட் ஆயிடுச்சு. இதன் மூலியமாக பஞ்சாப் வந்து 2ஆம் இடத்துக்கு தவிர்ச்சு அப்படின்னு சொல்லலாம். LSG வந்து 7வது இடத்துல இருக்காங்க. இப்போ வந்து 6 மேட்ச் தோத்துருக்காங்க, 5 மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து வரக்கூடிய எல்லா மேட்ச்லையும் அவங்க ஜெயிச்சாலுமே கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும். ஏன்னா பாயிண்ட்ஸ் டேபிளை பொறுத்தளவு வந்து டெய்லியுமே வந்து ஆரஞ்சு கேப்பு பர்பிள் கேப் வந்து டெய்லியுமே எடுத்துகிட்டு வராங்க. டெய்லியுமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒருத்தர் ஃபஸ்ட்டாக இருக்காங்க, நாளைக்கு நீங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விளையாடுறாங்க. கீழே இருக்க டீம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே இருக்க டீம் வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்ல நினைக்கிறாங்க. கனவுல கூட அது நடக்காது. நாங்கள்லாம் டிஸ்டர்பே இல்லை, அந்த 5 டீம் எங்களுக்குள்ள தான் போட்டி, எங்களுக்கு 2 பாயிண்ட்டுக்காக தான் உங்க கீழே இருக்க எல்லா டீமே வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பண்ணுறாங்க. எல்லாமே கேகேஆருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் காமிச்சு வந்தாங்க. அப்படி இருக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா மேலே இருக்க 5 டீம் வந்து அந்த சூப்பராக பண்ணுறாங்க. ஒரு டெல்லியை கூட விடுங்களேன், ஒரு 4 டீம் வந்து செம்மையாக பண்ணுது. மும்பை சொல்லவே தேவையில்ல, ஆர்சிபியும் சொல்லவே தேவையில்ல, ஜிடி, அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா பஞ்சாப், இவங்க வந்து சாலிடாக வந்து ஒரு சூப்பரான டீமாகவே இருக்காங்க. கண்டிப்பாக இவங்க 4 பேர் பிளே ஆஃப்ல இருக்கும் போது வந்து பிளே ஆஃப் வந்து இன்னுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இன்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக கொண்டு போனாங்க. ஃபர்ஸ்ட் ஹாப்லேயே வந்து சிங்கை கூட்டு வந்து அர்ஷ்தீப் சிங்கை கூட்டு வந்து விக்கெட் எடுத்து காலி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே ஒரு 3 விக்கெட்டை கழட்ட பார்க்குறாங்க. இல்லை அவங்க ரன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. ஒருத்தர் 2 பேர் அவுட் ஆனால் கூட பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வர பிளேயர்ஸ் வந்து சசாந்த் சிங்காக இருக்கட்டும், கேப்டனாக இருக்கட்டும், ஸ்ரேயஸ் ஐயர், இந்த மாதிரி எல்லாருமே வந்து காப்பாற்ற பார்க்குறாங்க. அதனால சூப்பரான டீமாக இருக்காங்க இவங்க. எம்ஐ சொல்லவே தேவையில்ல, power play, death, batting order எல்லாமே சூப்பராக இருக்குது. இவங்க எல்லா டீம்ல என்னன்னா ஒரு சில நபர்களுக்கு பேட்டிங் வாய்ப்பு கிடைக்காட்டி கூட ஜெயிச்சிடுறாங்க. இல்லை எல்லாருமே முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கும் போது கூட ஒரு இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ரொமாரியோ ஷெஃபர்டு மாதிரி வந்து ஒருத்தர் காப்பாத்துறாரு. லாஸ்ட் 2 ஓவரில் வந்து 52 ரன் அடிக்கிறாரு. அதனால இந்த 4 டீமுமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லா டீமுக்கே வந்து ஒவ்வொரு மேட்ச் வந்து எக்ஸாம்பிளாக சொல்லிட்டு போகலாம். அதனால என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த 4 பேருக்குள்ள தான் பிளே ஆஃப் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. என்னை பொறுத்த வரைக்கும் போயிருச்சு, LSG வந்து வெளியில போயிடுவாங்க. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் வீடியோவில் வந்து ஒரு 1 வீக்குக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன். LSG வந்து பார்த்தீங்கன்னா நிக்கோலஸ் புரான் வந்து அந்த ஆரஞ்சு கேப் வச்சிருந்தாரு. அப்போ கொஞ்சம் நல்லா விளையாண்ட மாதிரி தெரிஞ்சிச்சு. நிக்கோலஸ் புரான், மார்ஷ் கொஞ்சம் நல்லா விளையாண்டாரு, ஆடம் மார்க்கும் இருந்துச்சு. இவங்க 3 பேரும் கழட்டும் போது ஆயுஷ் படோனி கொஞ்சம் தேத்துறாரு, சமத்து கொஞ்சம் தேத்துறாரு. இவர் சுத்தமாக விளையாட மாட்டேங்கிறாரு. பவுலிங் பொறுத்தளவு ஓரளவு சுமாராக தான் இருக்குது. அதனால வந்து இவங்க தேற மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னேன். நாங்கள் தேரவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெளியில் போயிட்டாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ரிஷப் பண்ணிட்டு இந்த வருஷம் கலட்டி விட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி தான் பேச்சுக்குள்ளும் அடிபட்டு இருக்கு. ஆக்ஷனில் அவர் வருவார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆக்ஷனில் வந்தாங்கன்னா எந்த டீம் அவ்வளோ இருப்பாங்க, கேப்டன்சி தந்தாதான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த டீமும் சொல்ல முடியாது. ஏன்னா தலைவன் அப்படிப்பட்ட ஒரு ஃபார்மில் இருக்காப்ல.
அவருக்கு 27 கோடி ஒர்த்தா, மினி ஆக்ஷனுக்கு வருவாப்லையா, LSG இதுக்கப்புறம் உயிர் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற விஷயம் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. என்னோட ப்ரெடிக்ஷன் படி இந்த 4 டீம் சொல்லிட்டேன். உங்களோட ப்ரெடிக்ஷன் இல்லை இன்னொரு டீம் KKR உயிர் இருக்கு, இல்லைங்க எங்களுக்கு SRH எல்லாம் கூட இருக்குங்க அப்படின்லாம் சில பேர்லாம் சொல்லிட்டு இருப்பீங்க. எந்த டீம் வந்து பிளே ஆஃப் வரும்னு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. CSK அணி பார்த்தீங்கன்னா இப்போதான் இன்டென்ட்டோட நல்லா விளையாண்டுட்டு இருக்காங்க. அடுத்த சீசனுக்கான என்ன பிளேயிங்ல வந்துருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.